அரசாங்கம் தான்ப்பா பெரிய என்ஜிஓ, நீ என்ன இந்த என்ஜிஓக்கெல்லாம் வேலை செய்கிற, நீ வந்து ஏதாவது சேவை செய்யணும்னா அரசாங்கத்துக்கு செய். மற்றவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் தான் என்னுடைய ஸ்ட்ரகிள்ஸ். இப்போ என் முன்னாடி ஒருத்தன் வந்து குடும்பத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், பசியோடு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அது முன்னாடி எனக்கு பெரிய என் ஸ்ட்ரகிள் பெரிய விஷயமாவே தெரியல. நான் என் பேர் இல்லை, அவர் பேர் இல்லை. நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன், மிஸ்டர் காலி போல இருக்குது, அடுத்தது பார்ப்போம் அப்படின்னு. சார் உங்கள் பேரும் வந்திருக்கு அப்படின்னு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவர் வந்து நக்கல் அடிக்கிறார் நம்மள, ஒருவேளை இது சாஃப்ட்வேர் பக்காக இருக்குமோ, இது மாறிடும் மாறிடும் மாறிடும்னு. அது ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் கூட எனக்கு நம்பிக்கை இருந்தது, ஏதோ மாறப்போகுது அப்படின்ட்டு.
வணக்கம் மக்களே! எனக்கு தெரியும் எல்லாரும் என்ன ஒரு எபிசோட ரொம்ப கேப் இருக்கு. சார்ட்ட எனக்கு இன்னும் நெறைய கதை கேட்கணும் அப்படின்னு நீங்க எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. நானும் அப்படிதான் உங்கள மாதிரி ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சாரோட பிஸி ஷெட்யூல்ல அவர கஷ்டப்பட்டு இழுத்து பிடிச்சு உட்கார வச்சிருக்கேன். இன்னைக்கு நம்ம மறுபடியும் எல்லா கதையும், அதாவது நம்ம எம்பி கதையெல்லாம் கேட்டாச்சு. அவர் பார்லிமெண்ட் போன கதையெல்லாம் கேட்டிருக்கோம். ஆனா ஒரு 7 வருஷம் முன்னாடி போவோம். அவர் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண டைம், அவர் வந்து IAS-ஆ இருந்த டைம், அதெல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற கதையெல்லாமே கேட்போம். சார், உங்களோட யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் நாங்க அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் கதைகள் கேட்டிருக்கோம். ஆனா எனக்கு ஆரம்பத்துல இருந்து சொல்லுங்க சார். உங்களுக்கு ஏன் படிக்கணும்னு தோணுச்சு? ஏன்னா எல்லாரும் தெறிச்சு ஓடுவோம் படிப்புனா. நீங்க வேற லாஸ்ட் பெஞ்ச். எப்படி சார்?
லாஸ்ட் பெஞ்ச் தான், கஷ்டம்தான், என்ன பண்ணுறது. அதாவது 10th வரைக்கும் ஓகே தான் இருந்தேன். +1 ஜாயின் பண்ணோன்னே ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அந்த டைமில் வந்து +1 வந்து எப்போவுமே 10த்துக்கும் +2க்கும் நடுவில் ஒரு ஃப்ரீ பீரியட் மாதிரி பார்ப்போம் நாங்கள். ஏன்னா பப்ளிக் எக்ஸாம் கிடையாது. ஸோ +1 வந்து ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு பீரியடாக நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் விளையாட்டு ஜாஸ்தி, பசங்க ஜாஸ்தி. ஒரு பாயிண்டில் வந்து இந்த எக்ஸாம் எல்லாம் ஏன் எழுதுறாங்கன்ற லெவலுக்கு கூட நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் +1ல் மார்க்ஸ்லாம் ரொம்ப கம்மி தான். அப்போ எனக்கு எங்கள் ஸ்கூல்லேயே ஒரு பையன் இருந்தான், ஒரு ஃப்ரெண்டு. அந்த பையன் தான் வந்து, நீ ஏன் இப்படி இருக்க, நீ எப்படி நல்லா படிக்கக்கூடிய பையன் தானே, நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னா கொஞ்சம் புத்திமதியெல்லாம் சொல்ல ஆரம்பித்தான். நான் எப்படின்னா எல்லா சப்ஜெக்ட்லேயும் ரொம்ப மோசமாக மார்க் வாங்குவேன். கெமிஸ்ட்ரியில் மட்டும் பயங்கரமாக மார்க் வாங்குவேன். ஏன்னா கெமிஸ்ட்ரி வந்து நான் வந்து கொஞ்சம் புரிஞ்சு படித்தேன். ஸோ அதனால் அவனுக்கு பயங்கர ஆச்சரியம், இந்த சப்ஜெக்டில் நீ இவ்வளோ மார்க் வாங்குறேன்னா மற்ற சப்ஜெக்டில் நீ ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்க? அப்படி போய் +2ல் கொஞ்சம் அவன் என்னுடைய ஹெல்ப்னால ஓரளவுக்கு என்னால் மார்க் வாங்க முடிஞ்சுது. அப்புறம் நான் வந்து எல்லாரும் போல் வழக்கமாக tamilnadu ல என்ஜினியர் ஆகணும்னு தான். ஆனால் என் மனசில் ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக இருந்தது, சென்னையில் இருக்கக்கூடாது.
அதாவது படிக்கிறதுக்கு நிறைய பேர் வேறு வேறு க்ரைட்டீரியா வச்சுருப்பாங்க. நம்ம இன்ஜினியர் ஆகணும், இந்த சப்ஜெக்ட் வேணும், அந்த சப்ஜெக்ட். எனக்கு இருந்த ஒரே ஒரு க்ரைட்டீரியா வந்து சென்னையில் வீட்டில் இருக்கக்கூடாது. இதுதான் என்னோடய ஒரே க்ரைட்டீரியா. அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அப்போ வந்து என்னுடைய மார்க் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் கிடச்சிது. என்னுடைய ஃபாதர்லாம் ரொம்ப சொன்னாங்க, நீ வந்து அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போ. பட் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போகிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சரி, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு போக இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இன்னொரு சப்ஜெக்ட் இருந்தது. அப்போ வந்து இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜின்னு அது கூட பாஸ் பண்ணேன். அதையும் ஜாயின் பண்ண சொன்னாங்க. நான் சென்னையில் இருக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டேன் பயங்கரமாக. அப்போ நெக்ஸ்ட் எந்த காலேஜுன்னு பார்க்கும்போது இப்போ ஆர்இசி திருச்சின்னு சொன்னாங்க. அது என்ன காலேஜ்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சென்னையில் இருக்க மாட்டேன் அடம் பிடிச்சி ஆர்இசி திருச்சி போயாச்சு. ஒரே காரணம் என்னென்னா, I want to break free. பேரண்ட்ஸோடைய அந்த கண்காணிப்பு இல்லாமல் நான் வளரணும். I want to experience world. REC Trichy போய் ஜாயின் பண்ணிச்சு. அப்புறம் போனால் தான் தெரிஞ்சது அது அண்ணா யூனிவர்சிட்டியோட நல்ல காலேஜ், ஒரு நேஷ்னல் காலேஜ். அது எப்படின்னா அது ஒரு சின்ன பாரத் விலாஸ் மாதிரி. ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் அங்கே 2 சீட் இருக்கும். கேரளாவுக்கு 2 சீட்டு, tamilnadu 2 சீட்டு, ஆந்திராவுக்கு 2 சீட்டு. ஸோ ஒரு கிளாஸில் வந்து மினி பாரத்தை நீ அங்கே பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இந்த ஹிந்தி இதெல்லாம் எப்படி பேசுகிறேன்னா அங்கேருந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டது தான். ஸோ அது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். தமிழ் பசங்க ஒரு 25% இருப்போம், மீதி எல்லாம் அதர் ஸ்டேட்ஸ் தான். ஸோ அது ஒரு அந்த 4 வருஷம் வந்து ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ நான் வந்து mostly I understood many things. அதாவது வந்து கம்ப்யூட்டர்லாம் பார்த்து இன்னும் இவ்வளோ டிவி வச்சுருக்காங்கன்னு சொன்ன பசங்களும் உண்டு, ரொம்ப ஹைஃபையாக பெங்களூர்லேருந்து வந்த பசங்களும் உண்டு. ஸோ அந்த என்வாயர்மெண்ட்டில் படித்ததுனால ஓரளவுக்கு எனக்கு ஒரு ஐடியா, நிறைய விஷயங்களை பற்றி தெரிய ஆரம்பிச்சிது. அப்புறம் முடிச்சுட்டு என்ன பண்ணுறது, வழக்கம் போல் சாஃப்ட்வேர் கம்பெனி தான். அப்போவும் எனக்கு ஒரு எண்ணம் என்னென்னா, நம்ம வந்து ரொம்ப நாள் இந்த மிஷினோட வேலை செய்யக்கூடாது அப்படின்னு ஒன்று இருந்தது. இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு என்னுடைய ஒரு பேக்ரவுண்ட் எப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா அவர் வந்து பயங்கர சோஷியலி கான்ஷியஸான ஆள். அவர் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் எஜுகேட்டட். ஆக்சுவலாக இந்த சமுதாயத்தோட வலியெல்லாம் தாங்கினது அவர் தான். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா, எங்களை வந்து இந்த வலியெல்லாம் தெரியாமல் வளர்க்கணுன்றதுக்காகவே பயங்கர அவுட் ஆஃப் the வே போய் எல்லா விஷயமும் பண்ணுவார். எங்களை வந்து எந்த எங்கேயுமே தனியாகவே விட மாட்டார். அப்படியே ஒரு 10 பத்தி வச்சுருப்பார். ஸோ அவருடைய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எங்களை வந்து அவர் வந்து வெளியே வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஸோ அவர் மாதம் மாதம் வருவார், ஒரு நாள் 2 நாள் வருவார். அப்போது அவர் கூட நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவர் எங்ககிட்ட சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, எங்களை குளிக்க வைப்பார் சின்ன குழந்தையில. அப்போது குளிக்க வைக்கும்போது கதை சொல்லுவார், நிறைய கதை சொல்லுவார். எங்களை வளர்த்ததே அவர் அப்படி தான். அப்போது ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவார், எனக்கு 2 பசங்கடா, ஒரு பையன் வீட்டுக்கு ஒரு பையன் நாட்டுக்கு அப்படின்னுவாரு. நானாக அதை அசியூம் பண்ணிக்கிட்டேன், நாட்டுக்கு நான் தான் போல இருக்கு அப்படின்ட்டு. அது ஏன்னு எனக்கு தெரியாது, but I assume like that. அப்புறம் நிறைய சொல்லுவார் இந்த மாதிரி அவர் பட்ட கஷ்டங்கள். அப்புறம் திருப்பி திருப்பி அவர் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் சொல்லுவார், வந்த வழியை திரும்பி பார்க்கணும்டா, வந்த வழியை திரும்பி பார்க்கணும். அது வந்து எனக்கு சின்ன வயசுல வந்து அப்படியே எம்பெட் ஆயிடுச்சு மைண்டுக்குள்ளே, வந்த வழியை திரும்பி பார்க்கணும். ஸோ அதனால் வந்து when I went into college also I was very clear, நான் மெஷினோட ரொம்ப நாள் இருக்க போகிறல, I was good in computers, ஆனால் வந்து அதோட நான் ரொம்ப நாள் இருக்க போகிறதில்ல அப்படின்னு தெரிஞ்சு தான் I was there. அதுக்கப்புறம் வெளியே வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். ஒரு ஹார்ட்லி ஒரு வருஷம் ஒர்க் பண்ணியிருப்பேன். ஆனால் நல்லா தான் இருந்தது அப்போது. ஏன்னா மொத முறை ஏடிஎம் கார்டு, மொத முறை கேஷு, அப்போது பயங்கர காசு. அப்போ சம்பளம் வந்து 30,000 ரூபாய்லாம் பெரிய விஷயம் அப்போல்லாம். எங்கள் அம்மாக்கெல்லாம் அப்போ சம்பளம் வந்து 8,000 ரூபா என்னவோ தான். அப்போ நான் தான் பயங்கரமான சம்பளம். மொதல் தடவை அம்மாவுக்கு போய் சாரீ வாங்கி கொடுக்குறது அப்படிலாம் பெரிய பயங்கர ஒரு இதுவாக தான் இருந்தது. பட் ஒரு பாயிண்டில் வந்து என்னை வந்து ஜப்பான் போக சொன்னாங்க. நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு போங்க அப்படிங்கும்போது 3 இயர்ஸ் ஆகும்னு சொன்னாங்க. அப்போது OnSite போகிறதுனா ரொம்ப ஆசையாக போவாங்க எல்லாருமே. எனக்கு வந்து இஷ்டம் இல்லை. ஏன்னா this thing of போகணுன்னா நம்ம திரும்பி வர முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம். ஒரு நாள் பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை போய் அங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணணும். நான் கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் தான் யோசித்தேன். இந்த பாஸ்போர்ட் நான் அவர் கையில் கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் நான் 3 வருஷம் ஆகும் திரும்பி வர்றதுக்கு. இந்த 3 வருஷம் கழித்து வந்து நான் எப்படி வந்து அப்படியே போய் திரும்பி பார்க்குறது அப்படின்னு யோசித்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் என் பேக் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு எங்கள் ப்ராஜெக்ட் மேனேஜர் ஃபோன் பண்ணி சொன்னேன், நான் வந்து இனிமேல் வரப்போகிறதில்ல சார். அவங்களுக்குலாம் ஷாக்கு, ஏன், என்ன ரீசன், என்ன ஆச்சு உனக்கு, என்ன உனக்கு இது இல்லையா, உனக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கலையா, எல்லாமே நல்லா பண்ணிகிட்ருக்கோம், உன்னை தான் எல்லாத்துலேயும் செலக்ட் பண்ணி அனுப்புகிறோம், நீ தான் ப்ராஜெக்ட் மேனேஜராக போகிற. இல்லை சார் நான் வரல, don't ask me the reason, நான் இது வரைக்கும் சம்பாரித்த பிஎஃப் அதெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு வேண்டாம், என் காம்பன்சேஷன் டு the company நான் விட்டுறேன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அப்போது விட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது எனக்கு. அப்போது என்னுடைய மனைவி வந்து அப்போ எனக்கு ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு, அவங்கக்கிட்ட தான் போய் நின்னேன். என்ன பண்ணுறது தெரியலப்பா, I just left அப்படின்னே. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி உனக்கு சோஷியல் சைடு எப்படி இருக்குன்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருக்குது பாருன்னா என்ன, எப்படி பார்க்குறது எனக்கு தெரியலையே. She said, நீ ஏன் வந்து இந்த வீட்டில் போய் நீ ட்ரை பண்ண, நான் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போது நீ வந்து என்ன பண்ணு, பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா ஏதாவது ஒரு காலேஜில் லெக்சரராக ஜாயின் பண்ணு. லெக்சரராக ஜாயின் பண்ண உடனே அங்கே வந்து உனக்கு சம்பளமும் கொடுப்பாங்க, நீ பசங்களோட இன்ட்ராக்டும் பண்ணலாம், let's try அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்போது அவங்களுடைய ஒரு புஷ்னால இங்கே செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்குது, கற்பக விநாயகம் இன்ஜினியரிங் காலேஜ், அங்கே போய் ஜாயின் பண்ணேன் லெக்சரராக.
ஹாஸ்டலில், ஏன்னா நான் அங்கே தங்கணுன்றதுக்காக ஹாஸ்டல்லே தங்கிட்டு அங்கேயே வேலை பார்க்க. அப்போ சம்பளம் வந்து 6000 ரூபா வேணும். அப்புறம் 30,000லேருந்து 6000 ரூபா வந்தேன் ப்ரௌன் கவரில். ஆனால் அங்கே இருக்க பசங்களோட என்னுடைய இன்ட்ராக்ஷன் வந்து ரொம்ப நல்லா ஆக ஆரம்பிச்சது. ஏன்னா அங்கே வர்றது எல்லாமே கொஞ்சம் ரூரல் ஏரியாலேருந்து வரவங்க. ஸோ நான் அவங்களோடய தங்கி அவங்களோடவே பழகி அவங்களோடய இருக்கும்போது என்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அவங்க மேலே ரப் பண்ணுறது எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஸோ நிறைய இடத்துல நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். படிப்பு, பேப்பர் ப்ரெசன்டேஷன், வாலிபால் கோச்சிங், நிறைய விஷயங்கள். It's like amazing. அது ஒரு கோல்டன் பீரியட். என் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்னை வந்து ஒரு மாதிரி ஒரு ஃப்ரெண்டு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நிறைய விஷயம் கற்றுக்கிட்டாங்க. நாங்களும் காலேஜில் வந்து நல்லா பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் புதுசாக கற்பக விநாயகர் காலேஜ் வந்து ஃபஸ்ட்டு வருது, செகண்ட் வருது. So I could see that இது என்னுடைய லைஃப்பில் வந்து I could experience it and I can do it அப்படின்ட்டு எனக்கு அங்கே தான் அந்த கான்ஃபிடென்ஸே வந்தது. அப்புறம் ஒரு வருஷம் அங்கே முடிஞ்ச 2-1.5 வருஷம் முடிஞ்சது. Then I want to shift gears, அடுத்த லெவல் போகணும் அப்படின்னோடனே தென் அங்கே ப்ராக்சிஸ்னு ஒரு என்ஜிஓ இன்ட்ரடக்ஷன் ஆச்சு. அது எப்படின்னா இந்த பாண்டட் லேபர் கூட வேலை செய்கிறது. ஸோ நான் அதுக்கு ஷிஃப்ட் பண்ணேன். ஊர் ஊருக்கு போய் பாண்டட் லேபரில் வேலை செய்கிறது. அப்படி பாண்டட் லேபரை ஊர் ஊராக போய் வேலை செய்யும் பொழுது அது ஒரு 1 இயர் நான் பண்ணேன், பார்ட்டிசிபேட்டிவ் ரூரல் அப்ரைசல்ன்ட்டு. ஸோ அப்போ வந்து யாரோ ஒருத்தர் என்ன சொன்னாங்க, அரசாங்கம் தான் இப்போ பெரிய என்ஜிஓ, நீ என்ன இந்த என்ஜிஓக்கெல்லாம் வேலை செய்கிற, நீ வந்து ஏதாவது சேவை செய்யணும்னா அரசாங்கத்துக்கு செய். அப்போ எங்கள் அப்பாவும் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தார், IAS ஆஃபீஸர் ஆகணும்டா அப்படின்னு. அதெல்லாம் கனவு எங்கள் குடும்பத்துலலாம், எங்கள் நான் வர பேக்ரவுண்டில் எல்லாம் பெரிய கனவு அதெல்லாம். ஸோ இதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அப்படி தோணி வந்தது தான் சிவில் சர்வீஸ். அதுக்கு ஒரு பெரிய பாத்திருக்கு. நான் சொன்னது வந்து ஒரு 10% தான் கதை. நடுவில் இன்னும் பெரிய கதைகள் எல்லாம் மேலே கீழே அப்படி இப்படின்னு போனது, போய் போய் வந்தது. ஆனால் நான் வந்து இதை ஒரு ஆம்பிஷனாக எடுத்து நான் பெரிய பண்ணணும் இல்லையோ, நிறைய படிப்படியாக பார்த்து அங்கே வந்தேன். அது என்னால் சொல்ல முடியும்.
சார், எங்களுக்கு வந்து கலெக்டர்ன உடனே எங்களுக்கு வந்து நட்சத்திர ஜன்னலில் சூரிய வம்சம் தான் ஞாபகத்துக்கு வரும். உங்க லைஃப்ல அப்படி ஏதாச்சும் கதை இருக்கா சார்?
நட்சத்திர ஜன்னலில் சூரியவம்சம்னா யார் உன்னை டெவலப் பண்ணதா?
ஆமா.
அப்படியெல்லாம் என்னை யாரும் டெவலப் பண்ணல. ஆனால் என்னுடைய மனைவி வந்து இப்போ நான் சொன்னேன், நாங்கள் 2 பேரும் காலேஜ் மேட்ஸ். அவங்க எனக்கு காலேஜில் காலேஜ் மேட் அவங்க. நான் வந்து வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எனக்கு புக்ஸாக இருக்கட்டும், எனக்கு ஏதாவது இருக்கட்டும், என்னுடைய மானிட்ரி விஷயங்கள் எல்லாமே அவங்க தான். அவங்கள நாங்கள் வந்து எஸ்பிஐன்னு சொல்லுவோம், எங்கள் கேங்கே சொல்லுவோம், சுஜாதா பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். நான் மட்டும் இல்லை, என் கேங்கே வந்து, ஏன்னா அவங்க தான் அப்போல்லாம் டே ஒன்லேருந்து சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வாங்கின விஷயத்த நாங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணுவோம், அவங்க வாங்கின காரை தான் நாங்கள் ஓட்டுவோம், இப்படி தான் இருந்தது. ஸோ அவங்க ஒரு மேஜர் இன்ஃப்ளூயன்ஸ்.
ரெண்டாவது பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஃபேமிலி. வந்து எப்படின்னா, எங்கள் அப்பா, அம்மா, என் தம்பி யாருமே என்னை என்றைக்குமே கொஸ்டின் பண்ணதில்லை. என்னுடைய கெப்பாசிட்டி என்றைக்குமே அவங்க வந்து கேள்வி கேட்டதில்லை. நான் சும்மா இருக்கணும்னா சும்மா இருக்கணும்னாலும் விட்டுருவாங்க, நான் ஏதாவது செஞ்சாலும் விட்டுருவாங்க. அது ஏன் முதல்லேருந்து பண்ணாங்கன்னு எனக்கே தெரியாது. நான் வந்து ஒரு 6 வருஷம் அப்படியே இங்கே அங்கே சுற்றிட்டு தான் இருந்தேன். எதுக்கு சுற்றுறேன்னு எனக்கே தெரியாது. இப்போ சமூக சம்மந்தமான விஷயங்களை போய் சேருவேன், போவேன், ஈடுபடுவேன், பார்ப்பேன், படிப்பேன், சும்மா நாவே மீட்டிங் இருப்பேன். ஆனால் எனக்குன்னு வந்து ஒரு தனி என்னுடைய பாத்தை வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணதே கிடையாது. அவங்க என்றைக்குமே அதை கேள்வி கேட்டது கிடையாது. ஏன்டா இப்படி இருக்கிறியே, சும்மா இருக்கிற வீட்டில் அப்படின்னு கேள்வி கேட்டது கிடையாது. அவங்க என்னவோ நான் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ண போகிறது தான் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அடிக்கடி நான் திருப்பி திருப்பி கேட்பேன். வேறு எந்த குடும்பமாக இருந்தாலும் கேட்பாங்க, என்னடா என்ன பண்ணுற, என்னதான் நீ பண்ணுற, இத்தனை தடவை ஃபெயில் ஆகுறியே, இத்தனை தடவை போறியே, இத்தனை வேலையை விட்றியே அப்படின்னும் போது அது வந்து ஒரு பெரிய விஷயம். They completely believed, trusted. So இதெல்லாம் வந்து இந்த என்வாயர்மெண்ட்லாம் இருந்ததுனால தான் என்னால் வந்து சிவில் சர்வீஸ்லாம் பண்ண முடிஞ்சுது. அதையும் தாண்டி எங்கள் அப்பா சொன்ன விஷயம் வந்து, நீ வந்து நாட்டுக்கு நாட்டுக்குன்னு சொல்லும்போது நான் வந்து எனக்குன்னு ஒரு ப்ரைவேட் லைஃப் இருக்கணுன்றதே நான் முடிவு பண்ணலை. I decided that I should not have a private life. நான் ரொம்ப காலமாக என்னுடைய ஃப்ரெண்ட் இப்போ மனைவியாக இருக்கும், நான் ரொம்ப காலமாக கல்யாணத்தை கூட வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தேன். Because எனக்கு அந்த இன்ஸ்டியூஷன் மேலே நம்பிக்கை இல்லை, அது கூட வர விஷயங்கள்லாம் நம்மளை கம்மி பண்ணும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு பாயிண்டில் தான் we gave in. ஆனாலுமே ஐ அவாய்டட் சில்ட்ரன், ப்ராப்பர்ட்டி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த பப்ளிக் லைஃப்பில் தான் யோசிச்சுக்கோ. சூரிய வம்சம் கதைன்னா அதான்.
சார், உங்களோட நீங்க ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வரீங்கல்ல சார். அப்போ நீங்க யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ண பீரியட்ல நெறைய ஸ்ட்ரகிள்ஸ ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கல்ல சார்? எப்படி சொல்றது? ஒரு லாங்குவேஜ் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கும். நெறைய நெறைய விஷயம் படிக்க வேண்டியிருந்திருக்கும். அந்த அந்த மாரி நெறைய ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்கல்ல சார்? அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணீங்க?
இல்லை, அது ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு எனக்கு அஃப்கோர்ஸ் நான் என்னை வந்து ஒரு பொசிஷனில் அந்த மாதிரி போட்டுட்டேன். நானே என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். பெரிய லெவலில் வந்து சம்பளம் இல்லை, அப்படியே பட்னியாக இருப்போம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இருப்போம், மேன்ஷனில் தங்குவோம். நானே என்னை அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு ஈடுபடுத்திக்கிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து வறுமையை பெருசாக காட்டல, சொல்லியிருக்காரு. அந்த வழி என்னென்னு எனக்கு புரியணுன்றதுக்காகவே நான் வந்து என்னையே நான் வந்து அந்த பொசிஷனுக்கு கொண்டு போயிட்டேன். காலேஜில் கூட நான் வந்து முக்கால்வாசி ரொம்ப எங்கள் கேங்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பெரிய பணம்லாம் யார்கிட்டயும் இருக்காது. ஸோ இருக்கிறது தான் எல்லாருமே மேனேஜ் பண்ணுவோம். எனக்கு மட்டும் தான் கொஞ்சம் காசு ஒரு மாதம், அதை தான் நாங்கள் எல்லாருமே பிச்சை எடுத்துப்போம். நான் ஒரு நல்ல சட்டை வச்சுருப்பேன், அதை தான் எல்லாருமே போடுவோம். நான் போயிட்டு வருவேன், அங்கே ஏதாவது எங்களுக்கு ஒரு சின்ன கம்ப்யூட்டர் சென்டர் இருக்குது ஆக்டகன், அங்கே தான் கேர்ள்ஸ் பாய்ஸ்லாம் மீட் பண்ணிப்போம் லீஜராக. ஸோ நான் போயிட்டு வந்தேன்னா என் சட்டை போட்டு இன்னொருத்தன் போவான். அப்படிதான் அவ சொல்லுவாங்க, எங்க எல்லாம் ஒரே சட்டையை போட்டு சுற்றுறீங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நானே என்னை வந்து அந்த மாதிரி ஈடுபடுத்திக்கிட்டேன். ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு சொல்ல போனால் மற்றவங்களோட ஸ்ட்ரகிள்ஸ் தான் என்னுடைய ஸ்ட்ரகிள்ஸ். இப்போ என் முன்னாடி ஒருத்தன் வந்து இப்போ குடும்பத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், பசியோடு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அது முன்னாடி எனக்கு பெரிய என் ஸ்ட்ரகிள் பெரிய விஷயமாவே தெரியல. நான் ஆப்வியஸ்லி நான் வந்து ஜாலியாக தான் இருந்தேன். ஸோ என்னோடைய ஸ்ட்ரகிள்ஸை நான் பார்த்ததை விட மற்றவங்களுடைய ஸ்ட்ரகிள்ஸை தான் நான் பார்த்துருக்கேன். அதில் நான் பங்கும் எடுத்துப்பேன். I always part of that struggles. மற்றபடி ஃபெயிலியர்ஸ்லாம் நான் வந்து பெரிய விஷயமா பார்த்ததே கிடையாது. படிப்புன்றதோடைய டெஃபினேஷனே எனக்கு வேறையாக இருந்தது. எனக்கு வந்து இந்த மார்க் வாங்குறதுலாம் படிப்பு கிடையாது. என்னுடைய மென்டல் கெப்பாசிட்டி எவ்வளோ டெவலப் ஆகுது, என்னுடைய சோஷியல் கெப்பாசிட்டி, நான் எத்தனை பேருக்கு உதவி செய்கிறேன், இதெல்லாம் தான் எனக்கு இண்டிகேட்டராக இருந்தது. அன்றைக்கே எனக்கு வந்து இந்த டிகிரி நான் கோல்டு மெடலிஸ்ட்டு, பயங்கரமாக நான் மார்க் வாங்கிட்டேன், இதெல்லாம் வந்து it never attracted me and never felt it was necessary. So அதனால் அதெல்லாம் கூட எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக தெரியல. சொல்லப்போனால் என்னுடைய லைஃபே வந்து ஒரு ஈஸி லைஃப் தான். கஷ்டம் அப்படின்னு நான் பெருசாக நான் என்னுடைய இதில் பார்த்ததில்ல. ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக நான் அனுபவிச்சிருக்கேன்.
சார், இந்த எக்ஸாம் இதுவே வந்து ஒரு 1 இயர் பீரியட்ல சார். இதுல இந்த இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த மெயின்ஸ் எக்ஸாம் இதெல்லாம் நடந்திருக்கும்ல. ஏதாச்சும் ஃபன்னான விஷயம் நடந்திருக்கா சார்?
ஃபன்னான விஷயம் ஏகப்பட்டது நடந்திருக்கு. ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன். நானும் வந்து விஜயகுமார் என்னுடைய ஃப்ரெண்டும், நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்து படிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் சீனியர். ஏன்னா நாங்கள் 6-7 வருஷம் ஊரெல்லாம் சுற்றிட்டு இந்த சிவில் சர்வீஸ் படிக்க வந்திருக்கோம். ஒரு வருஷம் ஃபெயிலாக போனோம், ரெண்டாவது வருஷமும் ஃபெயிலாக போனோம், மூணாவது வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் எங்களுடைய கரியர் எண்டுக்கு வந்துட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். அவர் வந்து ஒரு பீடியாட்ரிக் சர்ஜன் இல்லை பீடியாட்ரிக் எம்டி பண்ணிகிட்ருக்காரு. அவரும் நானும் தான் ரூம்மேட்ஸ். நாங்கள் எப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் மிஸ்டர் மிஸ்டர்னு தான் கூப்பிட்டுப்போம். அது இன்னும் அப்படி ஆகிப்போச்சு. ரூம்குள்ளேயே அவரும் காலையில் வேலைக்கு போயிடுவார், நானும் காலையில் வேலைக்கு போயிடுவோம். திரும்பி ரெண்டு பேரும் சாயங்காலம் வருவோம். வந்துட்டு அந்த ரூமில் இருப்போம். அந்த ரூமில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறது தான் எங்களுக்கு படிப்பு. எல்லாம் சொல்லுவாங்க யூபிஎஸ்சிக்கு 8 மணி நேரம் படிக்கணும், 10 மணி நேரம். நாங்கள்லாம் 8 மணி நேரம் படிக்கவே இல்லை. ரெண்டு பேரும் நாங்கள் பேசிக்கிறது தான் படிப்பே. சண்டை போட்டுப்போம், டிபேட் பண்ணிப்போம். பயங்கரமான விஷயம், பயங்கரமான அடிதடி நடக்கும் சண்டையில். எங்களுக்கு அதுதான் படிப்பே. அதுக்கப்புறம் நாங்கள் அது அந்த அந்த சண்டை போட்ட சண்டையிலேருந்து பல விஷயங்கள் புரிஞ்சுப்போம், தெரிஞ்சுப்போம். ஸோ லாஸ்ட் நாள் வந்து விஜயகுமாருக்கு எனக்கு வந்து இன்டர்வியூ வருது. அவரது இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. அப்புறம் நான் என்னுடைய இன்டர்வியூ போகிறேன். கடைசி நாளில் கடைசி ஆள் நான் தான். இந்த சகுனம்னு சொல்லுவாங்கல்ல, வேறு யாரும் தான் ஓடிட்டு இருப்பாங்க அப்போவே. கடைசி நாளில் கடைசி ஆள் நான் தான். அதுக்குள்ளே அந்த யூபிஎஸ்சி போர்டே ஒரு கலங்களாக உட்காந்துருக்காங்க. கடைசியாக ஒருத்தன் வரான் மாட்டுவான்டா அப்படின்ட்டு. நான் உள்ளே போன உடனே எப்போவுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போன இடம்லாம், எனக்கு படித்த இடம்லாம், சசி நீ வந்து மெயின்ஸில் வந்து உன் மார்க் ரொம்ப வீக்காக தான் இருக்கும், நீ ஆன்சரே சரியாக எழுத மாட்டேங்கிற, 300 மார்க்கு கேள்வி கேட்டால், 300 வேர்ட்ஸுக்கு கேள்வி கேட்டால் நீ வெறும் 150 வேர்டு தான் எழுதுகிற, அதனால் மெயின்ஸ் வந்து உனக்கு சரியாக வராது. ஆனால் இன்டர்வியூவில் நீ நல்லா பண்ணுவ, ஏன்னா உனக்கு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சோஷியல் சர்வீஸில் இருந்திருக்கிற, என்ஜிஓவில் ஒர்க் பண்ணியிருக்கிற. ஸோ நான் எனக்குள்ளே என்ன நம்பிட்டு இருந்தேன்னா, நான் பாஸ் பண்ணணும்னு இருந்தால் அது இன்டர்வியூவில் தான், மெயின்ஸ்லலாம் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி, அந்த தடவையும் நான் மெயின்ஸ் எழுதினேன். ரொம்ப பெரிய ஆஹா ஓஹோன்னு எதுவுமே கிடையாது. இன்டர்வியூ வந்துச்சு. நான் ஏன் இன்டர்வியூக்கு போகிறேன், லாஸ்ட் டே லாஸ்ட் விஜயகுமார் அதுக்கு முன்னாடி போயிட்டார். ஸோ அவர்கிட்ட கேட்டேன், நல்லா தான் இருந்துச்சு மிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை போங்க அப்படின்னாரு. சரி, நான் உள்ளே போனவுடனே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக போனேன். உள்ளே போனவுடனே ஒரு கேள்வி வந்தது. அந்த கேள்வி எப்படிப்பட்ட கேள்வினா, எனக்கும் அந்த ஏரியாவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஃபஸ்ட்டு கேள்வியே நாங்கள் மாட்டிட்டாங்க இன்டர்நேஷ்னல் அஃபேர்ஸில். நான் மாட்டின உடனே அப்படியே நான் வந்து அப்படியே முயல் மாதிரி அப்படி நின்ட்டேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னு காதுலேயே விழல, ஃப்ரீஸ் ஆகிட்டேன் நான் பாட்டுக்கு டோட்டலாக. அப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா கம்ப்ளீட்டாக ஆஃப் ஆகிட்டேன். அதுக்கு நான் அது ரெக்கவர் ஆகி வர்றதுக்குள்ளே அது ஆல்மோஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இன்டர்வியூ முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து நார்மலாக மித்ததெல்லாம் பேசினோம் வந்தோம். வெளியே வந்தோடனே இது காலி கேஸ் தான், ஏன்னா இன்டர்வியூ தான் என்னுடைய ஃபோட்டோவே. ஸோ நான் உடனே ஃபோன் பண்ணி இங்கே இருக்க பசங்கிட்டலாம் சொன்னேன், மச்சான் அடுத்த புக்கு வாங்கிடுறா, லக்ஷ்மிகாந்த் அடுத்த எடிஷன் வாங்கிரு, அடுத்து ப்ரிலிம்ஸ் படிக்கணும். அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, இல்லை பாஸ் வராது அப்பா, வராது கஷ்டம், பார்த்துக்கலாம். சரிடா சரிடா விட்றா அப்படின்ட்டார் எங்கள் அப்பாவும். சரி சொல்லிட்டு வந்துட்டோம். வந்துட்டு ரிசல்ட் வருது. ரிசல்ட் வரும்போது எப்படின்னா, அப்போ வந்து இந்த மோடமில் தான் வச்சு கனெக்ட் பண்ணணும், ரொம்ப ஸ்லோவாக இருக்கும் இன்டர்நெட். அப்போ தான் இன்டர்நெட் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதில் ஒரு 20 பேஜ் இருக்குது. எந்த பேஜில் எனக்கு விஜயகுமாருக்கு என்ன ஒரே என்னென்னா, எங்கள் பேர் எப்படியாவது வந்தால் போதும், வீட்டில் மான மரியாதை எல்லாம் போயிடுச்சு, அட்லீஸ்ட் பேர் வந்துச்சுன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள். ஸோ விஜயகுமார் ஏதோ ஒரு இடத்துல இருந்து அவர் வந்து பார்க்குறாரு, நானும் பார்க்குறேன். அப்போது கடைசி பேஜ்லேருந்து நான் தேடுறேன், ஏன்னா வந்தால் அங்கே தான் வரணும், ஃபஸ்ட்டு பேஜில் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. கடைசி பேஜ்லேருந்து நான் தேடி தேடி பார்க்குறேன். லாஸ்ட் பேஜில் பார்த்தேன், வரல, என் பேர் இல்லை, அவர் பேர் இல்லை. அடுத்த பேஜ்லேயும் இல்லை. நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன், மிஸ்டர் காலி போல் இருக்குது, அடுத்தது பார்ப்போம் அப்படின்னு. சரி பரவாயில்ல மிஸ்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி இன்னும் கொஞ்சம் நேரம் பார்ப்போம்னு பார்க்கும்போது நடுவில் ரேண்டமாக ஏதோ ஒரு பேஜ் தொடும்போது எனக்கு விஜயகுமாரோட பேர் பார்த்துட்டேன். எனக்கு வந்து அப்படியே மனசே உடஞ்சி போச்சு. நான் பாஸ் பண்ணியிருந்தா கூட எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்காது. ஆனால் இவர் பாஸ் பண்ணிட்டா நான் ஃபெயிலாக போயிட்டா இன்னும் அப்படியே பயங்கர டீப் டிஸ்கஸ்டில் போயிட்டேன். ஐயோ இப்படி ஆகி போச்சே. இந்த நேரத்தில் அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ண நான் சொன்னேன், மிஸ்டர் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு.
ஆமாம் பார்த்தேன் மிஸ்டர், ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன் வச்சிட்டேன். வச்சுட்டு எனக்கு மனசே இல்லை, ஆறவே இல்லை, அப்படியே உட்காந்துட்டே இருந்தேன். ஒரு கொஞ்ச நேரத்தில் அவரு ஃபோன் பண்ணார், மறுபடியும் ஃபோன் பண்ணார். பண்ணிவிட்டு சார் உங்கள் பேரும் வந்திருக்கு அப்படின்னு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவர் வந்து நக்கல் அடிக்கிறார் நம்மளை, நான் தான் பார்த்தேன்ல எதுலேயுமே இல்லையே அப்படின்னு. இல்லை உங்கள் பேர் வந்திருக்கு, அப்புறம் 9th rank வந்திருக்கு மிஸ்டர் அப்படின்னாரு. இது சொன்னோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் வந்து மனுஷன் வந்து கானில் நக்கல் அடிக்கிறார் நம்மளை பார்த்துன்ட்டு. நீங்கள் நக்கல் அடிக்காதீங்க மிஸ்டர், பாஸ் பண்ணிட்டீங்க போங்க பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை பாருங்க அப்படின்னா ஃபஸ்ட் பேஜில் பார்த்தா என் பேர் இருந்தது. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்படி என் பேர் இருந்ததுன்னா இந்த ரேங்க் தப்பு, இது எப்படி 9th rank வர்றது வாய்ப்பு, நான் தான் இன்டர்வியூலேயே என்னை ஊற்றி அழும அமுச்சு விட்டாங்களே. அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருவேளை இது சாஃப்ட்வேர் பக்காக இருக்குமோ, இது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், சார் இது சாஃப்ட்வேர் பக் தான், இது யாருக்கும் சொல்லாதீங்க, இது பயங்கர பிரச்சனை, கொஞ்ச நேரத்தில் மாறிட போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுறேன், எதுவும் வரல. அதுக்குள்ளே நியூஸ் பரவிடுச்சு, tamilnaduல ஃபஸ்ட் ரேங்க்கு, இதில் நியூஸ்லாம் அங்கேருந்து ஃபோன் வர ஆரம்பிச்சிச்சு. என்னடா இது நம்மளை இக்கட்டில் மாட்டுறானுங்களே இவங்க, இப்போ பண்ணிவிட்டு இந்த ஃபோனெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இல்லைங்க சாரிங்கன்னு சொல்லிட்டா எப்படி இருக்கும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. அப்புறம் சரி பொறுமையாக எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்பா இந்த மாதிரி அம்மா ரிசல்ட் வந்துருச்சு. என்னடா ஆச்சு ரிசல்ட்டு அப்படின்னாரு. இந்த மாதிரி மார்க் வந்துருச்சுப்பா, நான் பாஸ் பண்ணிட்டேன். சரியா பார்த்தியாடா அப்படின்னாரு. சரியா பார்த்தேன்ப்பா, நீ ஒரு வேலை பண்ணு, மறுபடியும் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு. சரி எனக்கே டவுட் வந்துருச்சு, வச்சுட்டு போய் மறுபடியும் பார்த்தேன், ஆமாம் பேர் இருக்குது. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், மறுபடியும் பார்த்தேன்ப்பா, இருக்குப்பா பேர். அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோன் வச்சிட்டாரு. அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது அவர் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு பயங்கர குஷியில் அவர் மறுபடியும் வீட்டுக்கு வந்தார். ஸோ அந்த டைமில் வந்து நான் ஒரு என்டையர் டே, என்னுடைய மார்க் அந்த என்டையர் டே வந்து நான் நம்பலை, இது வந்து போயிடும், இந்த பக் இது அப்படின்னு நினச்சி நான் வந்து ஆல்மோஸ்ட் இது மாறிடும் மாறிடும் மாறிடும்னு அது ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் கூட எனக்கு நம்பிக்கை இருந்தது ஏதோ மாறப்போகுது அப்படின்ட்டு. அப்புறமா பார்த்தா நான் பார்த்த மாதிரி இன்டர்வியூவில் எனக்கு மார்க் கம்மி தான், நான் அதிகமாக வாங்கலை, 151 தான் வாங்கினேன். ஆனால் ரிட்டன் எக்ஸாமில் நான் ஆல் இண்டியா நம்பர் 1. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது ஒன்று நடக்கும். அப்புறம் நான் பார்த்தேன் எல்லாத்துலேயும் எனக்கு வந்து நான் நல்ல மார்க் வாங்கியிருக்கேன், ஒரு பேப்பரை விடாமல். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பேப்பரில் பயங்கரமாக மார்க் வாங்குவாங்க, அது அவங்கள தூக்கி விட்டுரும். ஆனால் நான் எல்லா பேப்பர்லேயும் கன்சிஸ்டண்டாக நல்ல மார்க் வாங்கியிருக்கேன். அப்போது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க ஒரு தடவை, நீ வாங்கினா நல்ல மார்க் வாங்குவ, இல்லைன்னா முட்டை வாங்குவ, ஏன்னா நீ எழுதுறதே அந்த மாதிரி எழுதுற. அதாவது ரொம்ப ஒப்பீனியனேட்டாக எழுதுவேன், இது தப்பு, இது செய்யக்கூடாது, இது வந்து நான்சென்ஸ், இப்படிலாம் எழுதுவேன், இது வந்து இன்ஜஸ்டிஸு. ஸோ எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, யூபிஎஸ்சியில் பேலன்ஸ் பண்ணி எழுதுங்க, பேலன்ஸ் பண்ணி எழுதுங்கன்னுவாங்க. எனக்கு அப்படி எழுத வராது. ரெண்டாவது இந்த 300 வார்த்தையை என்னால் எழுத முடியாது. I use to restrict. But அப்போ என்ன சொல்லுவாங்க, ஒரு வேளை வாங்கினா நீ நல்ல மார்க் வாங்குவ, இல்லைன்னா. ஸோ It was just chance அந்த நல்ல மார்க் வாங்கினது. மேபி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அது எல்லாமே அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கலாம். Stars would have aligned, God only knows. But funny incident வந்து நான் அதை வந்து ஒரு வாரம் நம்பவே இல்லை. இன்ஃபேக்ட் விஜயகுமார் ஜெய் பாஸ் பண்ணிட்டாரேன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டேன். அது இன்றைக்கும் என்னால் மறக்க முடியாது. அந்த ஈவெண்ட், அந்த டே, அதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் ஃபோட்டோகிராஃபிக் மெமரி மாதிரி இருக்கு என் முன்னாடி.
சார், யூபிஎஸ்சி பத்தி நம்ம நெறைய விஷயம் பேசினோம். எனக்கு இன்னொரு விஷயம் நான் உங்கள பத்தி கேள்விப்பட்டேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பைக் உங்ககிட்ட உங்களோட ரொம்ப அதிகமா டிராவல் பண்ணியிருக்குன்னு. அப்பன்னா எனக்கு அடுத்த எபிசோட்ல கண்டிப்பா டிராவல் பண்ண கதைகள சொல்லணும் சார்.
நீ சொல்லனா விடவா போகிற, கண்டிப்பாக பண்ணுவோம், don't worry.
Thank you so much sir.